ஸ்னேகா, உங்க அப்பா இந்த மாதிரி அடிக்கடி பண்ணது பாத்துருக்கீங்களா நீங்க? ரொம்ப எப்படி உண்மையிலேயே உயிருள்ள ஒரு பாம்பு போட்டு எடுக்கும்போது பார்க்கவே பயமா இல்லையா? இல்ல உங்களுக்கு பயமா இல்லையா கமலேஷ்? ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆ
கண்ணுல எல்லாம் தண்ணி வந்துருச்சு.
சில டைம்ல வாயில வந்து உள்ள கடிச்சிடும்.
கடிச்சு உள்ள போய் கடிச்சிடுமா சில நேரத்துல? அப்படியா? அந்த மாதிரி எப்போ நடந்திருக்கா? நடந்திருக்கா?
ஒரு தடவை இங்க கடிச்சு அப்படியே இது வரைக்கும் வீங்கிடுச்சு.
யார் அப்பாக்கா? அந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு எல்லாம் பயமா இருக்காது அப்பாக்கு ஏதாவது ஆயிடும்னு? கண்ணுல இருந்து அப்படியே தண்ணி எல்லாம் வந்ததை பார்த்தா ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆக்சுவலா அது சாதனை தான், ஆனா ரொம்ப வேதனையான ஒரு சாதனைன்னு சொல்லலாம். பயங்கர வலி. பட் மருத்துவ ரீதியா இதை பத்தி என்ன சொல்றாங்க? மூக்குல போட்டு வாயில இழுக்கிறத வந்து டாக்டர்ஸ் அதை வந்து என்ன சொன்னாங்க அதை பத்தி? கண்டிப்பா டாக்டர்ஸ் கிட்ட போயிருப்பீங்க நீங்க.
ஏஎன்டி டாக்டர் செக் பண்ணாங்க இதை. இது வந்து நேஷனல் ஜியோகிராஃபில டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பண்ணும்போது அவங்க எண்டோஸ்கோப் கேமரா சொல்லிட்டு ஒன்று மூக்குலேயே பாம்பை விட்டு எடுக்கும் போது அந்த கேமராவை உள்ள செலுத்திட்டாங்க.
மூக்குக்குள்ளையா?
ஆமா, பாம்பு வந்து மூக்குல விட்டு வெளியே வரும்போது என்ன எப்படி இருக்கும்
ஓ
என்ற மாதிரி அவங்களுக்கு கேள்வி. அதனால பாம்புக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்ல இவருக்கு என்ன ஸ்பெஷலா? ஏன்னா சின்ன கேமரா விடும் போது அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு தான் நாங்க பண்ணுவோம்
ம்
ஆனா இவருக்கு இன்ஜெக்ஷனே வேணான்னு சொல்லிட்டாரு. பாம்பு அசால்ட்டா விட்டு மூக்குல விட்டு வாயில எடுத்துட்டாரு. அவருக்கு வந்து மனோவுக்கு வந்து ஏதோ டிஃப்ரெண்டா ஏதோ ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா நார்மலா இருக்கிற மாதிரி தான் இவருக்கும் இருக்கு. ஆனா இவருக்குள்ள தைரியமும் துணிச்சலும் வந்து இவரை வந்து சாதிக்க வைக்கும். கண்டிப்பா சாதிப்பாரு. கின்னஸ் ரெக்கார்டு வாங்குறதுக்கு முன்னாடி ஆனா கின்னஸ் ரெக்கார்டு வாங்குவார் இவரு அப்படின்னு சொல்லி அவர்லாம் நிறைய என்கரேஜ் பண்ணாரு. ஆனா அந்த
ஐயோ, ரத்தம் வந்துருச்சு.
அவ நிறைய வாட்டி கடிச்சிருக்க அவளை, ஆனா சொல்லவே மாட்டா. ஏற்கனவே பாத்தீங்க ஒரு பாம்பை, அத லென்த் Snake ரெக்கார்டு.
ஒரு பாம்பு விட்டு
இப்போ நான் இந்த ரெண்டு பாம்பை வந்து மூக்குல விட்டு எடுக்கிறத ஏற்கனவே பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நேரா பார்க்க போறாங்க.
ஸ்கேட்டிங் ஸ்கேட்டிங் பண்ணி.
Wow,
Thank you
உண்மையிலேயே ரொம்ப எப்படி பாராட்டுறதே தெரியல. ஏன்னா வார்த்தையே வர மாட்டேங்குது வெளில. ரொம்ப ஆச்சரியம். அதுவும் இவ்வளவு பக்கத்துல உட்காந்து இதை பார்க்கும்போது ரொம்ப பாம்புல பாக்குறதே ஒரு விஷயம். அந்த மூக்குல போட்டு எடுக்கிறதுன்றது பெரிய சாதனை. உங்க வலி அப்படியே உங்க கண்ணுல தெரிஞ்சுது, அந்த தண்ணி எல்லாம் வந்து கொண்டு. பட் இருந்தாலும் இவ்வளவு பெயின்ஸ் எடுத்து நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிறத சாதனை நல்லபடியா வரணும்ன்றது எங்களுடைய வாழ்த்துக்கள்.
thank you. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது அது லென்த்தாக இருந்தது சொன்னேன் இல்லையா?
நிறைய
செகண்ட் டைம் வந்து அந்த ஒரு பாம்பு தொண்டையில போய் லைட்டா கடிச்சிருச்சு.
ஐயோ,
அதனாலதான் வந்து கொஞ்சம் திணறி போயிட்டேன். இன்னைக்கு வந்து சாதாரண மனோவா இருந்த நான் Snake மனோவா இருக்கேன்னா என்னோட கடவுளான ஸ்னேக்காக நான் வந்து நான் வாழ்க்கை முழுவதும் வந்து நான் அதுக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் பாம்பு பாம்பாலேயே நான் வாழ்வேன். பாங்கு பாம்புக்காகவே நான் உயிரையும் கொடுக்க நான் தயாரா இருக்கேன். இந்த ஜில்லுன்னு ஒரு சந்திப்புல நான் என்ன இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சின்ன சின்ன வலிகளை கூட பொறுத்துக்க முடியாத பல பேர் இருக்காங்க. பெரிய வலியை பொறுத்தா தான் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்த இன்னைக்கு ஜில்லுன்னு ஒரு சந்திப்புல நீங்க புரிய வச்சீங்க. Thanks lot for coming. And உங்களுக்காக ஃப்ரிஸ்டா சலூன் வழங்கும் கிஃப்ட் கூப்பன், ஜென்ட்ரம் வழங்கும் கிஃப்ட் கூப்பன், அது மட்டும் இல்லாமல் டெக்கன் பிளாசா வழங்கும் டின்னர் கூப்பன் மூணு பேருக்கும். அண்ட் எல்லாத்துக்கும் மேலாக இது விளையாடுறதுக்கு இது ஒரு சின்ன பரிசு தான். பட் உங்களுக்கு இவ்வளவு ரெண்டு பெரிய பரிசுகள், நிறைய பரிசுகளை வாங்கி கொடுத்திருக்கு. சோ இதுவும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்ச gift.
Thank you thank you thank you.
Thanks a lot for coming.